உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SPS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 7ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் 23ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, குறிப்பா நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். சார் சார் சார், ஊரு விட்டு ஊரு வந்தாச்சா? ஆமா ஆமா, எங்க சுத்திலும் ரங்கன சேவி அப்படின்னு நமக்கு ஸ்ரீரங்கம் யதாஸ்தானம். ஆனா இந்த இனிய பயணம் அப்படிங்கிறது மறக்கவே முடியாது. Malaysia and Singapore much disciplined, more organised, digitalisation, ரிங்கட்டான் டாலரான், சிங்கப்பூர் டாலரான், இந்த கரன்சி வேரியேஷன், செலவு கன்வெர்ட் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது. அங்கேயும் நல்ல ஒரு ஜோதிட பயணம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்படின்னு தான் நம்ம நேயர்களுக்கு சொன்னோம். ஸோ திருப்பி எங்கே சுற்றிலும் ரங்கன சேவி அப்படின்னு back to Srirangam, back to square one அப்படின்ற மாதிரி ஸ்ரீரங்கத்துக்கே வந்தாச்சு. இப்படி சந்திரன் இன்னைக்கு மிருகஷீட நட்சத்திரத்துல இன்னைக்கு நாள் முழுதும் சஞ்சாரம் செய்கிறார். அஷ்டமி திதி பிற்பகல் 2:03 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் நவமி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. விசாக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக மீனாட்சி அம்மன். இன்னைக்கு அஷ்டமி திதி பிற்பகல் 2:03 வரைக்கும் நேயர்களே, இது வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதி அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இன்னைக்கு ஏதாவது நம்ம நல்ல காரியம் நினைச்சிருந்தோம், ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைச்சிருந்தோம்னா பிற்பகல் 2:03 அப்புறமேல் அதை செய்யறது அப்படிங்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். இன்னைக்கு வீட்டு அருகாமையில இருக்க பெண் தெய்வங்களோட ஆலயங்கள்ல பிரார்த்தனை செய்யறதும், அவங்கள நமஸ்காரம் பண்றதும், நானாட்சி செய்து வரும் நான்மாட கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்குங்கிற பாட்டை காதுகளால் கேட்கறதும், மதுரை மீனாட்சி அம்மனுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சிருக்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்துக்கு கொடுக்கும்.
இப்படி சந்திரன் மிருகஷீட நட்சத்திரத்துல இன்னைக்கு நாள் முழுதும் சஞ்சாரம் செய்கிறாரே, பிற்பகல் வரைக்கும் அஷ்டமி திதி நமக்காக இருக்கே. எனக்கு இது என்ன பண்ணும், என்ன செய்யும், இதுக்கு நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நம்ம நேயர்களுக்கு உண்டு. அதன் அடிப்படையில் எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் இந்த டயர்ட்னஸ்ஸு, ஆமாம் சார் ஆமாம் சார், கொஞ்சம் பேக் பெயின், கழுத்து பகுதி வலிக்கிறது, முதுகு தண்டுவட பகுதி வலிக்கிறது, கொஞ்சம் அசந்து போச்சு, அயர்ந்து போயாச்சு, சாய்மானத்தை தேட வேண்டிய தருணங்கள். ஆமாம், இந்த இடம் மட்டும் கொஞ்சம் வலிக்குதப்பா, ரெண்டு அமுத்து அமுத்துங்களேன், கொஞ்சம் அதான் கொஞ்சம் அப்படி அப்படி அசதிக்கு ரிலீஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆக கூடி இன்னைக்கு டயர்ட்னஸ் அப்படிங்கிறது உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரை வெள்ளிக்கிழமைனாலே நமக்கு பக்தி தான். காலையில கோவிலில் அட்டண்டன்ஸ் போட்டால் தான் நமக்கு தூக்கம் அப்படிங்கிறதே இருக்கும். நீண்ட வரிசையில காத்திருக்கிறது, பூஜை புனஸ்காரத்திற்கான ஏற்பாடுகள், ரெண்டு சன்னதிக்கு சேர்ந்த மாதிரி நமஸ்காரம் பண்றது, பிரசாதங்கள், ஆலய பிரசாதங்கள், ஆலய தரிசனங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இருந்துகிட்டே இருக்கும். பக்தி ஸ்பெஷல் அப்படின்னா பார்த்துக்கங்களேன். அப்போ பூஜை புனஸ்காரத்துக்கான பொருட்கள், தேங்காய், வெத்தலைப்பாக்கு, பூப்பழம், ஊதுபத்தி, இதற்கான விரயங்கள் அப்படிங்கிறதும் கண்ணை கட்டும் ரிஷபராசி நேயர்களுக்கு. நல்ல செலவு தானே. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு தாங்க சான்ஸு. ஸ்பீடுன்னா ஸ்பீடு, எடுக்கும் முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், பிரமிப்புகள். இன்னைக்கு சந்திரன் உங்களை பிரமிக்க வைப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் வேண்டாம். மலரும் நினைவுகள், மலராத நினைவுகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம் அப்படின்னு சொல்ற தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எப்பவும் பாருங்க, நமக்கு தான் எல்லாரும் உதவி செய்வாங்க. இன்னைக்கு நம்மளே can you please help me, இதை பண்ணலாமா, சேர்ந்து போகலாமா, சேர்ந்து செய்யலாமா, என்னை கொஞ்சம் கூட்டிகிட்டு போயிடுறீங்களா, என்னை கொஞ்சம் சொல்லிடுறீங்களா, இந்த ரெகுலராக போகிற பாதையோ, ரெகுலராக உங்களை வந்து பிக்கப் பண்ணுறவங்களோ, எப்பவும் உங்களுக்காக கூட வரவங்களோ இன்னைக்கு வரமாட்டாங்கங்கிறது தான் அதோட அர்த்தம். சந்திரனே இன்னைக்கு உங்களுக்கு வரல உங்கள் ராசிக்கு. அப்போ என்ன அர்த்தம்னா நீங்களும் அது வரைக்கும் காத்திருக்க வேண்டிய அமைப்பு. Phone waiting, call waiting, sir ticket wait list, என்னது டிக்கெட் வெயிட்டிங் லிஸ்ட்டா, ஏதாவது கன்ஃபார்ம் ஆகுமா? கவுண்டர் டிக்கெட்டாக இருந்தால் பிரச்சனை இல்லை, இ டிக்கெட்டை எப்படி கன்ஃபார்ம் பண்ண முடியும்? பண்ண முடியாது. கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போய் போக வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்கள் ராசியே சந்திரனோட வருகைக்காக காத்திருக்கு. அப்போ நீங்களும் காத்திருக்க வேண்டிய அமைப்பு. ஆனால் பாருங்க, உங்க மனோதிடம், தில்லுக்கு துட்டு அப்படிங்கிறது தான். துணிஞ்சு நிற்கிறீங்க பாருங்க, எதா இருந்தாலும் எவ்வளோ அடி வாங்கிட்டோம், இதெல்லாம் என்ன பிரமாதமா பார்த்துக்கலாம் அப்படின்னு.
அந்த துணிச்சல் தான் உங்களுக்கு இன்னைக்கு ஜெயிக்க வைக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் amount has been credited, amount has been deposited. ஆமாம் சார், ஆமாம் சார், ஒரே இன்கமிங் சார், ஒரே அவுட் கோயிங் சார். அட ஃபோன் காலை சொல்லலை சிம்மராசி நேர்களே, நீங்கள் ஃபோன்லேயே இருக்காதீங்க. வரவு செலவு, வரவு செலவு, அமௌண்ட்டு டெபாசிட்டா, அமௌண்ட்டு வித்ட்ராலாம், இஎம்ஐ கிளியரன்ஸாக, கிரெடிட் கார்டு பில் கிளியரன்ஸாக, வாடகை தொகை, வருமானம், சீட்டு தொகை ஓரளவுக்கு சிறப்பாக போக வேண்டிய தருணங்கள். ரொட்டேஷன் ரொட்டேஷன், சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டிய அமைப்பு பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒன்றே ஒன்று, இந்த பழி வாங்குறேன், இந்த திட்டுறேன், இந்த சண்டை போடுறேன், கோபம் வந்தால் உச்ச சாயலில் கத்திடுறேன் அப்படின்னா மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். அப்போது please, sorry, excuse me, thank you, பணிவு, அன்பு, அனுசரணை, அரவணைப்பு அப்படின்னு வச்சுருந்தீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு சிம்மராசினியர்களுக்கு. பாட்டுடை தலைவனும் நீங்கள் தான், பாட்டுடை தலைவியும் நீங்கள் தான்னா பார்த்து அதாங்க போயம் போயம்னு ஒரு பெரிய பாட்டு உங்கள் மேலே பாட்டுவாங்க. நீங்கள் நிப்பாட்டுன்னு சொல்லாதீங்க, பின்பாட்டுன்னு சொல்லாதீங்க, அது நல்ல பாட்டாக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் படுத்துறாங்க சார், எதிரியினுடைய பலம் அதிகரித்து காணப்படும். ஆமாம் சார், மோத முடியல, அவங்கள பார்த்தாலே ஒரே டெரராக இருக்குது, நம்மக்கிட்ட கொஞ்சம் உபகரணம்லாம் சரியில்லை, நம்ம இந்த நேரத்தில் அவங்கக்கிட்ட மோதக்கூடாது. இப்படி யார்கிட்ட மோதணுங்கிறது தெரிஞ்சு இன்னைக்கு மோதணும். எங்கே ஒதுங்கணுமோ அங்கே ஒதுங்கணும், மோத வேண்டிய இடத்துல மோதணும், ஒதுங்க வேண்டிய இடத்துல ஒதுங்கணும் கன்னிராசி நேயர்களே. அப்போ ஒதுங்கிறது அப்படிங்கிறது நல்லது. Please, sorry, excuse me, thank you, கொஞ்சம் மே I request you அப்படின்னு இப்படி பணிவாக பேசிட்டீங்கன்னா ஹியூமன் மைண்ட் ரெசிப்ரோகேட்ஸ். வந்து பாரு, வச்சு பாரு, எடுத்து பாருன்னீங்கன்னா அவங்களும் ஹியூமன் மைண்ட் ரெசிப்ரோகேட்ஸ் திருப்பி கொடுத்துருவாங்க. அப்புறம் நமக்கு தான் சங்கடமாகும். உங்கள் ராசியில் இருக்க கேதுவே உங்களை சங்கடப்படுத்துவார். நானும் எத்தனை நாளைக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறது சார், அதுதான் அந்த சங்கடமா, இதுதான் காரணமா, நான் இல்லையா? உண்மையிலேயே நீங்கள் டேலண்ட்டுங்க, ப்ரில்லியண்ட்டுங்க, ரொம்ப ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் ஜாஸ்திங்க. ஆனால் கேது அந்த மைண்டை செயல்பட விட மாட்டார். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு மரியாதை, அடடடடா என்ன ரெஸ்பான்ஸு, நான் கொஞ்சம் தான் கேட்டேன் உடனே ஆகான்ட்டீங்க அப்படின்னு டக்குன்னு எடுத்து கொடுக்க வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி பூஜை, புனஸ்காரம், தெய்வ வழிபாடு, மலர்கள், மாலைகள் எதை எங்கே வச்சோம், சாம்பிராணி தீந்து போச்சா, சூடன் தீந்து போச்சா, பத்தி தீந்து போச்சா, அந்த பூஜை பொருட்களுக்கான விரயங்கள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி இன்னைக்கு கோவிலில் டெஃபினட்டாக தெரிஞ்சவங்க ஒரு 4 பேர்த்தையாவது நீங்கள் பார்த்துருவீங்க, உங்களை ஃப்ரீயாகவே பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய விஷயம். கரன்சி கரன்சி அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு மதிப்பு மரியாதை தரும். பணம் கொஞ்சம் இருந்தாலும் அதை கொடுத்தாதான் மதிப்பு அப்படின்னு துலாம் ராசி நேர்களே கொஞ்சம் கொடுத்து பாருங்க. அந்த சந்தோஷம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு வந்துக்கிட்டே இருக்கும். வண்ணங்கள் எண்ணங்கள் மகிழ்ச்சி தரும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் சோம்பேறித்தனம்ங்கிறது ஜாஸ்தி இருக்கும். இந்த எதிரியுடன் ஆட்டம் சமபலத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்லது. இந்த தனி தவறு, நான் தட்டி கேட்குறேன், நான் சண்டைக்கு நிற்கிறேன், நான் வந்து பாருங்கிறேன், வச்சு பாருங்கிறேன், மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். இன்னைக்கு சண்டை மட்டும் வேண்டாம். எதிரினுடைய ஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறதுங்கிறது அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது. எதிர்ப்புகள் ஜாஸ்தி இருக்கும். 1க்கு 4 தடவை பேசி கெஞ்சி கேட்டு தான் ஒத்துக்க வைக்கிறாப்புல இருக்கும். ஒரு பாதி கிணறு இன்னைக்கு தாண்டிடுவீங்கன்னா பார்த்துக்கோங்களேன். சார் முழு கிணறு தாண்ட முடியாதா சார்? ஆமாம் ஆமாம், கொஞ்சம் பாதி கிணறு தாண்டியும் தாண்ட முடியாத தருணங்கள் அப்படிங்கிறது ரிஷிகராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதும்பாங்க. அதாங்க டேஞ்சர் டேஞ்சர் அப்படின்னு உங்கள்கிட்ட இருக்க பணத்தை ஆட்டையை போடுறதுக்கு தான் கேட்பாங்க. கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தீங்கன்னா மாட்டிப்பீங்க. இந்த உக்காந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட்றேன், இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட்றேன், எதுக்கு அலையணும், நம்ம போகணுமா நேரில், கொஞ்சம் பார்த்துக்கலாமேனா மாட்டிப்பீங்க. செலவு ஜாஸ்தியாகிடும். செலவு ஜாஸ்தியாக வர்றது தான் கவலை. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்த அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. அப்போ இயல், இசை, நாடகம், கலைநயம் சார்ந்த விஷயங்களின் மீது ஈர்ப்பு அப்படிங்கிறது, வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். இனிப்பு பொருட்கள், பேக்கரி ஐட்டம்ஸு, ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு, மலர்கள், மாலைகள் எல்லாம் பெரிய அளவுக்கு உங்களை தேடி வரும். என்ன வேணா நீங்கள் செலவு பண்ண மாட்டீங்க. ஆஹா சார் செலவு பண்ணாமலே சார், ஆலய பிரசாதங்கள், அதே மாதிரி தெய்வத்தினுடைய வரலாறு, கதை கதையாம் காரணமாம்னு சொல்கிற விஷயம் எல்லாம் மகிழ்ச்சி தரும். எல்லா தெய்வங்களுடைய விழாக்களுக்கான அழைப்பிதழ்கள், குலதெய்வத்தினுடைய விழாக்களுக்கான அழைப்பது. அதாங்க இந்த திருவிழா, விசேஷம், இந்த பிரசாதம் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்ல பிரசாதம் உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களே. அப்போ என்ன பாக்கியம் பண்ணியிருக்கணும், என்ன புண்ணியம் பண்ணியிருக்கணும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். மாமனார், மாமியார், மைத்துனர், கணவன் வழி உறவுகள், மனைவியாக இருந்தால் கணவன் வழி உறவுகள், கணவனாக இருந்தால் மனைவி வழி உறவுகள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தருவாங்க. இந்த சூப்பில் ஆரம்பித்து ஸ்மூதி வரைக்கும் ஜம்முனே போகும்னா பார்த்துங்களேன், உம்முன்னுலாம் இருக்க வேண்டியதில்லை. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரை சின்ன சின்ன லாபங்கள் கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். லேசாக தலைவலி, ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜி. சார் தண்ணி எடுத்துட்டாங்க சார், மூச்சை போட்டு பேச வேண்டியதாகி போச்சு. பாருங்க, 4 வார்த்தை பேசினாலே முடிகிற விஷயம் 40 வார்த்தை பேசிட்டேன். ஒரே இழுவை. இந்த பபுள்கம் ரெண்டையும் இப்படி இழுத்தோம்னா எப்படி இழுத்துக்கிட்டே போகுதோ. வரேங்கிறாங்க, பேசுகிறேன், என்ன அர்த்தம்னா இன்னும் முடியலன்னு அர்த்தம். அப்போ கொஞ்சம் சந்திரனே இன்னும் வரல, முடியல அப்படிங்கிறது தான். இந்த மெதுவாக தான் போயிட்டு இருக்கோம். இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை என்னதான் போட்டு ரொம்ப புகழ்றாங்க சார், என்னதான் ரொம்ப ஆகா ஓகோன்னு வர்ணிக்கிறாங்க, ஆனால் உண்மையிலேயே சனிப்பெயர்ச்சியா அப்படிங்கிறதெல்லாம் கேட்கிற நிலை நீங்கள் மகராசி நேயர்களுக்காக இருந்து யூடியூப் ஜோசியமோ யூடியூப் மருத்துவமோ ஒரு அளவு வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷம் தரும் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதை ரொம்ப ரிலை பண்ண முடியாது. அதே மாதிரி சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், மனதிற்கு கொஞ்சம் அச்சம் தரக்கூடிய நிகழ்வுகள், பால் என்ன கண்ணாடி நெருப்பு, ஆமாம் சார் ஆமாம் சார் கொஞ்சம் டேஞ்சர் தான் சார் இதெல்லாம் அப்படின்னு சகுன சாஸ்திரத்தை உணர்வதற்கான தருணம் மகர ராசி நேயர்களுக்காக அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை எல்லாத்தையும் கிளீன் வாஷ் அவுட். சார் இந்த வாஷிங் மிஷினுக்கு வாய் இருந்ததுன்னா அழுதுரும் அப்படின்னு சொன்ன ஜோசியர் நீங்களாக தான் இருக்கும் அப்படின்னு. இன்னைக்கு வாஷிங் என்ன, கிளீனிங் என்ன, ரெடி பண்ணுறது என்ன, தட்டி தூக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அமைப்பு. குப்பை கூலம் தூசு எல்லாத்தையும் கிளியர் செஞ்சு தூக்கி போட வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் பல என கழிதலும் புது என புகுதலும். கொஞ்சம் இந்த பழசெல்லாம் கொஞ்சம் இது பண்ணிடலாமா? எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. பிள்ளைகள்கிட்ட அன்பு, அரவணைப்பு, அனுசரணை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். குழந்தையோட எதிர்காலத்தில் நல்ல நம்பிக்கை. இந்த குழந்தைகள் யூனிஃபார்ம் போட்டுட்டு போகிறத பார்க்கிறவே மனதில் சந்தோஷங்கள். தெய்வத்தினுடைய வாகனங்கள் மகிழ்ச்சி தரும். இப்போ என் வாகனமும் எனக்கு மகிழ்ச்சி தருமா சார்? ஆமாம் ஆமாம். தெய்வங்களுக்கு வாகனம் இருப்பதை போல உங்களுக்கும் வாகனம் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. கொஞ்சம் ஏறின வாகனம் இறங்காம ரவுண்ட் அடிக்கிறதுங்கிறதெல்லாம் இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதற்கும் நல்ல காலம் பிறந்துருச்சு, நேரம் இன்னைக்கு தாங்க டைம், இன்னைக்கு தாங்க நாள். ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, உண்மை, உழைப்பு, உயர்வு. என்ன எஃபர்ட் போட்டேன், பட்ட பாடியாவுமே பாடம் தானடான்னு சொல்கிற தருணங்கள் பெரிய அளவுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி ஜோசியக்காரர்களே நம்ம ஜோசியம் சொல்லிடுவோம், பயத்துக்கே நம்ம பயம் காட்டிடுவோம். வாகனம் பிரமாதமான ஒரு சந்தோஷம். எரிபொருள் நிரப்ப வேண்டிய தருணங்களப்பா டேங்கை ஃபுல் பண்ணுங்க அப்படின்னு, டேங்க்கு ஃபுல் தான். அதே மாதிரி ஷாப்பிங் ஃபுல் தான். மணி ஃப்ளோ அப்படிங்கிறது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன். மாணவர்கள்ங்கிற ஒரு கேட்டகரியை தவிர்த்து பாக்கி இருக்க எல்லா கேட்டகரிக்குமே டிக்குங்கிறது நம்ம அடிச்சுக்கிட்டே வரலாம். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான தருணம். குழந்தைகளுக்கு படிப்புல கொஞ்சம் சோர்வு அப்படிங்கிறது இருக்கும், டயர்ட்னஸ் இருக்கும். படிச்சதை ஞாபகப்படுத்துறதுங்கிறது கஷ்டமா இருக்கும். அப்போ என்னன்னா குத்தத்தை ஒத்துக்கிறது நல்லது. இந்த அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது. எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்கன்னு கேட்கணும், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்கணும். கொஞ்சம் may I request you please, sorry, excuse me. பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் மீனராசி நேயர்களே. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.